ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை மாதம் புண்ணியம் நிறைந்த மாதம். இது கவலைகளை தீர்க்கும் மாதம். இதை நாம பல பதிவுகளாக பார்த்து வருகிறோம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அகோரமூர்த்திக்கு விசேஷம். ஏனெனில் அகோரமூர்த்தி தோன்றியது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில்தான். அதுவும் இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் அகோரமூர்த்தியை வழிபடுவதாலும் அவருக்குரிய மந்திரங்களை சொல்வதாலும் முன்ஜென்ம பாபம் நீங்குமாம். நமது கவலைகள் அனைத்தையும் தீர்ப்பாராம் அந்த அகோரமூர்த்தி. காசிக்கு நிகரான தலங்களாக சொல்லப்படும் 6 தலங்களில் திருவெண்காடும் ஒன்று. திருவெண்காடு திருத்தலத்தின் அகோரமூர்த்தி ரொம்பவே விசேஷமான மூர்த்தம். இவரை ஆத்மார்த்தமாக வணங்கி வழிபட்டு வந்தால் கண் திருஷ்டி, ஏவல், காரிய தடைகள் போன்றவை விலகி வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்பார்கள் அல்லவா? கண் திருஷ்டி என்பது அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. என்றாலும் பொதுவாக கண் திருஷ்டிப்படுவதை யாருமே விரும்புவதில்லை. அது தங்களது முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடியது என்ற கருத்து ஆழமாக உள்ளது. ஸ்ரீ அகோரமூர்த்தியானவர் இத்தகைய கண் திருஷ்டியை போக்கி தடைகளை நீக்கி வெற்றியை அருள்பவர். திருவெண்காட்டில் கோவில் கொண்டுள்ள இப்பெருமானை தரிசித்தால் கண் திருஷ்டி, ஏவல்கள், காரிய தடைகள் போன்றவை விலகி வாழ்வில் ஏற்றம் கிடைக்கும். துஷ்ட குணங்களும் எண்ணங்களும் ஏற்படாது. நல்ல தர்ம சிந்தனைகள் பெருகும். முன்ஜென்ம வினைகள் அனைத்தும் விலகும். இனி உங்கள் வாழ்வில் ஏற்றம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை இந்த நன்னாளில் வணங்கி அந்த ஸ்துதியை 21 முறை சொல்ல நன்மை நடக்கும், வாழ்வில் ஏற்றம் உண்டாகும், அனைத்து துஷ்ட சக்திகளும் விலகி ஓடும். இந்த தினத்தில் நாம் திருவெண்காடு தல மகிமையும் அகோர மூர்த்தம் பற்றியும் அறிந்து கொண்டு இந்த அகோரமூர்த்தி ஸ்லோகம் சொல்வது மகாபாகியம். புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இந்த பதிவை பார்க்கவும் இதை கேட்கவும் இந்த மந்திரத்தை சொல்லவும் முடியும். இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் மாலை அகோரமூர்த்திக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்கும் இந்த நன்னாளில் இந்த நேரத்தில் நாம் அகோரமூர்த்தியை நினைத்து வணங்கி அவரை பற்றி அறிந்தும் அவரது மகிமையை அறிந்தும் ஸ்லோகத்தை சொல்லியும் பலன் பெற்றிடுவோம். காசிக்கு நிகரான தலங்களாக சொல்லப்படும் 6 ஸ்தலங்களில் திருவெண்காடும் ஒன்று. இங்கு சுவாமியின் திருப்பெயர் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர், அம்பிகை பிரம்ம வித்யாம்பிகை. இத்தலம் சக்தி பீடங்களில் ஒன்று. இந்த தலத்தில் சுயம்புவாக அருள் புரியும் சிவபெருமானை சூரியன், சந்திரன், அக்னி, புதன், இந்திரன், ஐராவதம் ஆகியோர் வழிபட்டிருக்கிறார்கள். கோவிலில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என்று 3 தீர்த்தங்கள் உள்ளன. சிவபெருமான் உமாதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த திருவெண்காட்டில் எழுந்தருளி உள்ளார். ஆனந்தத்தால் அவருடைய 3 கண்களிலிருந்தும் 3 கண்ணீர் துளிகள் சிந்தின என்றும் அந்த 3 துளிகளும் இந்த அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் 3 குளங்களாக மாறினன்னு ஸ்தல புராணம் சொல்றது. நவகிரகங்களில் கல்விக்கும் சகல வித்யைகளுக்கும் அதிபதியாக திகழ்பவர் புத பகவான். அந்த புதனுக்குரிய வழிபாட்டு தலம் இது. இந்த தலத்தில் புதனுக்கு தனி சந்நிதி உள்ளது. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வலுக்குன்று இருந்தால் அவர்கள் இந்த தலத்துக்கு வந்து அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் புத பகவானையும் வழிபட்டால் தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இங்குள்ள புத பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தள் மலர் சூட்டி பாசிப்பருப்பு நைவேத்தியம் செய்து வழிபட்டால் புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் விலகும், நரம்பு தொடர்புடைய அனைத்து பிணிகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக திங்கள், புதன், ஞாயிற்று கிழமைகளில் இங்கு வந்து புத பகவானை மனமாற வேண்டிக் கொண்டால் குபேர யோகத்தை பெறலாம், திருமண பாக்கியம் கைகூடும், கல்வியில் சிறந்து விளங்கலாம், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று செல்வச் செழிப்புடன் வாழலாம், கலைத்துறைகளில் மேன்மை பெறலாம் அப்படின்னு ஸ்தல புராணம் சொல்றது. சிவபெருமானின் 64 மூர்த்தி பேதங்களில் ஒன்றாகிய ஸ்ரீ அகோர மூர்த்தியை இந்த தலத்தில் மட்டுமே காண முடியும். இந்த திருக்கோவிலில் ஸ்வேதாரண்யேஸ்வரர், ஸ்ரீ நடராஜ, அகோரமூர்த்தி என 3 சிவமூர்த்திகள் அமைந்துள்ளது சிறப்புக்குரியது. இந்த அகோரமூர்த்தியின் சந்நிதியில் நமது குறைகளை அவரிடம் சொல்லி மனதார வழிபட்டால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் விலகும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும், எதிரிகள் பலமிழப்பார்கள், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும், மனக்கசப்புகளும் மன கிளேசமும் நீங்கும், வேண்டிய வரங்களை தருவதாக ஐதீகம். இந்த அகோரமூர்த்தியை பற்றி தெரிந்து கொண்டு இந்த ஸ்லோகத்தையும் நாம் இந்த நாளில் சொல்லி பலன் பெற்றிடுவோம். இங்கு மட்டுமே நாம் அகோரமூர்த்தி வடிவத்தை தரிசிக்க முடியும்னு பார்த்தோம். சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாத்தம், அகோரம் என்ற 5 முகங்கள் உண்டு. அவற்றுள் முதல் 4 முகங்களை நாம் தரிசிக்க முடியாது. ஆனால் 5வது முகமான அகோர முகத்தை நாம் தரிசிக்க முடியும். அதற்கு நாம் செல்ல வேண்டிய தலம்தான் இந்த திருவெண்காடு. கோரம் என்றால் பயங்கரம், அகோரம் என்றால் அழகிய என்று பொருள். சிவபெருமானின் 5வது முகத்துக்கு உரிய வடிவமான அகோரமூர்த்தி தென் திசை நோக்கியவர். தீயவற்றை அழிப்பதற்கு வழிபட வேண்டிய மூர்த்தி இந்த அகோரமூர்த்தி. மருத்துவாசுரன்ற ஒரு அசுரன் கடலுக்கடியில நின்று தனது மூச்சை அடக்கி சிவனை நோக்கி கடும் தவம் செய்தான். அவனுடைய தவத்தை மெச்சி காட்சியளித்தார் சிவபெருமான். அவரிடம் திரிசூலத்தை வரமாக பெற்றான். சிவபெருமானின் சக்தி மிக்க ஆயுதமான அந்த சூலாயுதத்தை வரமாக பெற்ற ஆணவத்தில் விண்ணுலக தேவர்களையெல்லாம் துன்புறுத்தி வந்தான். தேவர்களை காப்பாற்ற நினைத்தார் சிவபெருமான். நந்தி தேவரை அழைத்து இந்த மருத்துவாசுரனுக்கு அறிவுரை சொல்லி வா என்று அனுப்புகிறார். சிவபெருமானின் உத்தரவுப்படி அசுரனிடம் சென்ற நந்தி தேவரும் அவனுக்கு பல வகைகளில் அறிவுரை கூறுகிறார். ஆனால் அந்த அசுரன் நந்திதேவரை மதிக்காமல் அவருடன் போர் செய்தான். ஈசன் தனக்கு கொடுத்த திரிசூலத்தால் நந்திதேவரை தாக்கினான். தன்னை தாக்குவது சிவபெருமானது ஆயுதம் என்பதால் நந்திதேவர் அதை தடுக்கவில்லை. அதன் காரணமாக அவருடைய கொம்புகள் உடைந்ததுடன் உடலிலும் 9 இடங்களில் காயம் ஏற்பட்டது.
கொம்பு முறிந்த நிலையில் உடலில் 9 காயங்களின் தழும்புகளுடன் கூடிய நந்தியை இந்த ஆலயத்தில் நாம் சென்றால் தரிசிக்க முடியும். நந்தி தேவருக்கு மருத்துவாசுரன் இழைத்த கொடுமையைக் கண்டு கோபம் கொண்டார் சிவபெருமான். அதனால் கரிய உருவம் கொண்டு 14 பாம்புகளை தன் உடலில் தவழவிட்டு மணிமாலை அணிந்து 8 பைரவர்களுடன் அகோர மூர்த்தியாக தோன்றி காட்சியளித்தார். அவரை கண்டவுடன் மனம் திருந்தினான் அசுரன். சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தான். அவனுக்கு அபயம் அளித்த அகோரமூர்த்தியிடம், ஐயனே, என் ஆணவம் போக்கி அபயம் அளித்த தங்களை வந்து தரிசித்து வழிபடுபவர்களுக்கு யமபயம், பித்ருதோஷம், நவக்கிரக தோஷம் போன்ற தோஷங்களை நீக்கி தாங்கள் அருள் புரிய வேண்டும்னு வரம் கேட்டான். சிவபெருமானும் அப்படியே வரம் கொடுத்து மறைந்தார். இந்த தலத்துக்கு வந்து அகோரமூர்த்தியை வழிபட்டால் அஷ்ட பைரவர்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அகோரமூர்த்தி தோன்றியது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில்தான். அதன் இந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அகோரமூர்த்திக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக கார்த்திகை மற்றும் ஆவணி மாதங்களில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகள் மிக மிக விசேஷமானவை. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல் இந்த கோவிலிலும் ருத்ர பாதம் வடவாள விருட்சத்தின் கீழ் அமைந்துள்ளது சிறப்புக்குரியது. புத்திரதோஷ நிவர்த்தி தலமாக உள்ளது இந்த திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருத்தலம். அதற்கு பின் உள்ள புராணத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு ஒரு முறை வந்தார். அப்போ இந்த திருத்தலத்தின் தரைகள் முழுவதும் சிவலிங்கங்களாக காட்சியளித்தனவாம். அதனால திருத்தலத்தில் காலை வைக்கிறதுக்கு தயங்கிண்டு நான் எப்படி உள்ளே செல்வேன் என்று சிவனை நினைத்து கேட்கிறார். அவரது குரலை கேட்ட சிவபெருமான் பார்வதியை அனுப்பி திருஞான சம்பந்தரை அழைத்து வரும்படி சொல்றார். சிவபெருமானின் ஆணைக்கிணங்கி பார்வதி தேவி திருஞான சம்பந்தரை தனது இடுப்பில் தூக்கி கொண்டு கோவிலுக்குள் வந்தாராம். அதனால் பிள்ளை இடுக்கி அம்மன் என்ற திருநாமமும் பெற்றார். இந்த அம்மன் தனி சன்னதியில் வீட்டிருந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். அதனால் இங்குள்ள அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களில் நீராடி இந்த பிள்ளையிடுக்கி அம்மன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட்டால் அம்மன் குழந்தை பேற்றினை அருள்வதாக புராணம் சொல்றது. மூங்கில் போன்ற திரண்ட தோளினையுடைய உமையம்மை எழுந்தருளிய திருவெண்காட்டை அடைந்து அங்குள்ள புக்குள நீரிலெழுந்து வழிபடுவோரை பேய்கள் பிடிக்காது, பேய் பிடித்திருந்தாலும் விலகும். இறைவனின் பேரருளால் மக்கள் பேறு வாய்க்கும், மன விருப்பங்கள் நிறைவேறும், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு திருஞான சம்பந்தர் தனது தேவார பாடலிலும் இந்த ஸ்தல புராணமும் சொல்றது. இப்போ நாம யமபயம், பித்ருதோஷம், நவகிரக தோஷம் போக்கும் அகோரமூர்த்தி ஸ்லோகம் பார்க்கலாம். சகல கண சமாபம் பீம தம்ஷ்ரம் த்ரிநேத்ரம் புஜக தரம கோரம் ரக்த வஸ்திராங்கதாரம் பரசுடமரு கட்கம் கேட்டகம் பாணசாயை த்ரிஷிகநர கபாலை விப்ரதா பாவயாமி. சகலகண சமாபம் பீமதம்ஷ்ரம் த்ரிநேத்ரம் புஜகதரம கோர் ரக்த வஸ்திராங்கதாரம் பரசுடமரு கட்கம் கேட்டகம் பாணச்சாயை திரிசிகநர கபாலை விப்ரதாம் பாவயாமி. இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் அனைவரும் திருவெண்காடு ஸ்தல புராணமும் அகோரமூர்த்தம் பற்றியும் இந்த அகோரமூர்த்த ஸ்லோகமும் சொல்லி நற்பலன்களை பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.